ஏழை மகளின் மரணத்திற்கு நீதி வழங்கு, நீதி வழங்கு.
திருப்புவனம் சம்பவம் எதிரொலி. நெல்லை சட்டக்கல்லூரி மாணவர்கள் போலீசாருக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம். திருப்புவனம் சம்பவம் எதிரொலியாக நெல்லை சட்டக்கல்லூரி மாணவர்கள் போலீசாருக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் போலீஸ் விசாரணையின் போது அஜித்குமார் உயிரிழந்த சம்பவத்தின் எதிரொலியாக நெல்லை சட்டக்கல்லூரி அருகே இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நெல்லை சட்டக்கல்லூரி இறுதியாண்டு மாணவர் பாக்யராஜ் தலைமையில் 10 மாணவிகள் மற்றும் 50 மாணவர்கள் என மொத்தம் 60 பேர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். திருப்புவனம் சம்பவத்தில் தனிப்படை போலீசார் அஜித்குமாரை கொடூரமாக தாக்கியதாக எழுந்த குற்றச்சாட்டு தமிழ்நாட்டில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சூழ்நிலையில் நெல்லை சட்டக்கல்லூரி மாணவர்கள் காவல்துறையின் நடவடிக்கைக்கு எதிராக தங்கள் கண்டனத்தை பதிவு செய்தனர்.
அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம்.
ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் போலீஸ் காவலில் உயிரிழப்புகள் ஏற்படுவதை தடுக்க வேண்டும் என்றும் அஜித்குமார் மரணத்திற்கு காரணமானவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள்.
சொல், பதில் சொல். இந்த உயிருக்கு பதில் சொல்.
இந்த ஆர்ப்பாட்டம் காரணமாக சட்டக்கல்லூரி அருகே சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து மாணவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். மாணவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்வதாகவும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உறுதியளித்ததன் பேரில் மாணவர்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். Race TV செய்திகளுக்காக நெல்லை டேவிட்.